வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். செய்தி தொகுப்பாளர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தேர்தல் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை. வேலைக்கு சென்ற யுவதிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கல்வியை அரசியலாக மாற்ற இடமளிக்க முடியாது. அழகு கலை நிபுணரின் காரை கொளுத்திய இளம்பெண். தொடர்வன உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி ranil wikkiramasinghaவிற்கும் srilanka பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் pasil rajapaksheவிற்கும் இடையிலான மற்றும் ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நேற்று பிற்பகல் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. இதில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, அமைச்சர்களான நிமல் ஸ்ரீபால டி சில்வா, ஹரின் பெர்னாண்டோ, பிரசன்ன ரணதுங்க, திரன் அலஸ், கஞ்சன விஜயசேகர் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளதுடன் எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பில் விரைவில் தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என pasil rajapakshe சுட்டிக்காட்டியுள்ளார். மே தினத்திற்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்களை விரைவில் ஆரம்பிக்க வேண்டும் எனவும் அமைச்சர் டிரான் அலஸ் குறிப்பிட்டுள்ளார். அதற்கு ஆதரவை பெற்றுக்கொள்ள அனைத்து தரப்பினரிடமும் எழுத்துப்பூர்வமாக கோரிக்கை விடுப்பதே சிறந்தது என pasil rajapakshe தெரிவித்துள்ளார். விமல் வீரவன்ச, உதய கம்பன்பில, டலஸ் அழகப்பெரும குழுவினர் உள்ளிட்ட கட்சிகளை மீள கொண்டு வருவதற்கும் ஆதரவை பெறுவதற்கு பிரதமரின் தலையீடு அவசியம் எனவும் pasil rajapakshe மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இறுதியில் அரசாங்கத்தின் பெரும்பாலான பணிகளை மேற்கொள்ள விரும்புவதால் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை ஜூன் மாத இறுதியில் அறிவிக்க உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. கொழும்பில் வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக 13 வயது சிறுமிகளை ஏமாற்றும் கும்பல் தொடர்பில் போலீசார் எச்சரித்துள்ளனர். தூர பிரதேசங்களில் உள்ள இளம் யுவதிகளை குறிவைத்து இவ்வாறான மோசடி கும்பல் செயற்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய kandy வத்தேகம பகுதியைச் சேர்ந்த 16 வயதான 13 வயது யுவதிக்கு சலூனில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி கொழும்பில் தகாத தொழிலில் ஈடுபடுத்தியமை தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய தகாத தொழிலை நடத்தும் நிறுவனத்தின் முகாமையாளர் மற்றும் குறித்த யுவதியை வேலைக்கு அழைத்து வந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இரண்டு நபர்களாலும் யுவதி தகாத வகையில் நடத்தப்பட்டு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேஸ்புக்கில் பார்த்த விளம்பரத்தின் அடிப்படையில் கொழும்பில் வேலையை செய்ய குறித்த யுவதி வந்துள்ளார். அதன்படி ரத்னபுரியைச் சேர்ந்த ஒருவர் தன்னை தொடர்பு கொண்டு தன்னிடம் சலூனில் வேலை உள்ளதாக கூறியதாகவும் கொழும்பிற்கு வருமாறு அழைத்ததாகவும் போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். வேலை வாங்கி தருவதாக யுவதியை ஏமாற்றி இந்த இடத்தில் இணைத்த நபர் மசாஜ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற உரிமையாளரின் ரகசிய காதலி என கூறப்படும் 23 வயதுடைய யுவதி மற்றும் மசாஜ் மையம் இயங்கும் கட்டிடத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த சந்தேக நபர்கள் நுகேகொட நீதவான் முன்னிலையில் ஆயர்படுத்தப்பட உள்ளதுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்ட சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக களுபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கல்வியை அரசியல் காட்பந்தாக மாற்றிக்கொள்ளும் பட்சத்தில் நாடு தோல்வியை சந்திக்க நேரிடும் என்பதால் தனிப்பட்ட நோக்கங்களை விடுத்து அனைவரும் ஒன்றிணைந்து கலந்துரையாடி நாட்டிற்கு பொருத்தமான கல்வி முறையொன்றை அறிமுகப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி ranil wikkiramasingha தெரிவித்துள்ளார். colombo நெழும் பொக்குண கலையரங்கத்தில் நேற்று நடைபெற்ற அகில இலங்கை தொழில்சார் வளவாளர்கள் சங்கத்தின் 10வது வருடாந்த மாநாட்டிலேயே ஜனாதிபதி ranil wikkiramasingha இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் புதிய கல்வி மறுசீரமைப்பு செயற்பாடுகளை மேற்கொள்ளும் போது அதனை கல்வி நிபுணர்களுக்கு மாத்திரமானதாக மட்டுப்படுத்தாமல் பாடசாலை ஆசிரியர்கள், பொருளாதார துறையினர், அகில இலங்கை வளவாளர்கள் சங்கம் உள்ளிட்ட தரப்பினரையும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டியது அவசியம். அனைத்து மாணவர்களுக்கும் சிறந்த கல்வியை வழங்குவதே கல்வி அமைச்சின் பொறுப்பாகும். அதற்கு மேலதிகமான பிரத்யேக வகுப்பு முறைகள் நாட்டுக்குள் உருவாகி வெகுவாக வளர்ந்துள்ளன. அன்று கல்வித்துறையில் காணப்பட்ட குறைபாடுகள் மற்றும் அரசியல் தலையீடுகளை கருத்தில் கொண்டு பெற்றோர்கள் மாற்று வழியாக பிரத்யேக வகுப்பு முறையை தெரிவு செய்தனர். இன்று பாடசாலை கல்வியும் பிரத்யேக வகுப்பு முறையும் ஒன்றோடு ஒன்று தொடர்புபட்டு முன்னேற்றம் கண்டுள்ளன என ஜனாதிபதி ranil wikkiramasingha தெரிவித்துள்ளார். பெரிய நீலாவணை விசேட அதிரடிப்படையினரால் தகவல் ஒன்றின் அடிப்படையில் போதைப் பொருட்களுடன் கைதான சந்தேக நபரான அரச ஊடகவியலாளரின் மகனை 7 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்ளுமாறு கல்முனை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 24 வயதுடைய குறித்த சந்தேக நபர் நீண்ட காலமாக போதைப் பொருட்களை விநியோகம் செய்து வந்துள்ளதுடன் அவற்றை உபயோகித்தும் வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த காலங்களில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் குறித்த சந்தேக நபர் கைதாகியுள்ளதுடன் போதைப் பொருள் பாவனைக்காக புனர்வாழ்வு முகாம்களில் சிகிச்சை பெற்றிருந்தார். குறித்த சந்தேக நபர் வசம் இருந்து 1 கிராம் 90 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் பெரிய நீலாவணை விசேட அதிரடிப்படையினரால் மீட்கப்பட்டுள்ளதுடன் கடந்த வெள்ளிக்கிழமை 17ஆம் தேதி கைது செய்யப்பட்டு பெரிய நீலாவணை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் இன்று வரை கல்முனை நீதிமன்ற நீதிவானின் உத்தரவிற்கமைய தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் பெரிய நீலாவணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்வது வெளிநாட்டுச் செய்தி. தனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காமல் காலம் கடத்தி வந்த பியூட்டிஷியனின் காரை இளம்பெண் ஒருவர் தீயிட்டு கொளுத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. london ஐச் சேர்ந்த பிரபல beautician மார்ஷெல்லா இவர் பெண்கள் அழகு நிலையம் வைத்து நடத்தி வருகிறார். இவருக்கு ஏராளமான வாடிக்கையாளர்கள் உள்ளனர். இவரிடம் இளம் பெண் ஒருவர் கண் பகுதியை அழகுபடுத்துவதற்காக அப்பாயின்மெண்ட் தரும்படி தொடர்ந்து கேட்டுள்ளார். அந்த பெண்ணுக்கு பலமுறை மார்ஷெல்லா அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாமல் இழுத்தடித்து வந்துள்ளார். இறுதியாக ஒரு முறை அப்பாயின்மெண்ட் கேட்டும் மார்ஷெல்லா கொடுக்கவில்லை. இதனால் கோபமடைந்த அந்த பெண் மார்ஷெல்லாவின் அழகு நிலையத்திற்கு சென்று அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மார்ஷெல்லாவின் காரின் மேல் பெட்ரோலை ஊற்றி பற்ற வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவத்தை CCTV video காட்சியுடன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மார்ஷெல்லா வேதனையுடன் பதிவிட்டுள்ளார். இந்த பதிவை பார்த்த நெட்டிசன்கள் மார்ஷெல்லாவுக்கு ஆதரவாக பதிவிட்டு வருகின்றனர். நீங்கள் அந்த பெண்ணுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காமல் காலம் கடத்தி கடுமையாக நடந்திருக்க கூடாது. அதற்காக அந்த பெண் காரை எரித்தது எல்லாம் கொஞ்சம் ஓவர் தான் என்று மார்ஷெல்லாவுக்கு ஆறுதலும் தேறுதலும் கூறி வருகின்றனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 2024ஆம் ஆண்டிற்கான இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் நேற்றைய போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஹைன்ஸ் ஆகிய அணிகள் மோதியிருந்தன. இப்போட்டியில் லக்னோ அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சென்னை அணியை வீழ்த்தியிருந்தது. இப்போட்டியில் சென்னை அணியின் தலைவர் ருதுராஜ் ஹைக்வாட் 60 பந்துகளில் 108 ஓட்டங்களை பெற்றிருந்தார். 211 என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய லக்னோ அணியில் களமிறங்கிய மார்க் ஸ்டோனிஸ் 63 பந்துகளில் 124 ஓட்டங்களை பெற்று லக்னோ அணியை வெற்றி பெற செய்தார். இந்த வெற்றியுடன் லக்னோ அணி 10 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் 4வது நிலைக்கு முன்னேறியுள்ளது. இன்றைய போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் மோத உள்ளன. இதில் குஜராத் அணி 8 போட்டிகளில் விளையாடி 4 போட்டிகளில் வெற்றி பெற்று 8 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் 6வது நிலையில் உள்ளது. டெல்லி அணி 8 போட்டிகளில் விளையாடி 3 போட்டிகளில் வெற்றி பெற்று 6 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் 8வது நிலையில் உள்ளது. நாளைய போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆகிய அணிகள் மோத உள்ளன. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை 6:55க்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.